ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக மாட்டிக்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா காடை வேட்டை தான் வந்திருக்கோம். இங்கே வந்து எங்கள் ஊர் ஏரியில் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு காடை நிறைய கிடைக்குதுங்க. செம்மையாக இருக்குது அந்த காடை கறி. அது வந்து பார்த்தீங்கன்னா வயலில் தான் அந்த காடை வந்து ரொம்ப கூடு கட்டி வாழும். இப்போ வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காடை பிடிக்க வந்திருக்கோம். இன்றைக்கி மதிய டைமுங்க, செம்ம வெயில் காயுதுங்க. இன்றைக்கி வந்திருக்கோம். இன்றைக்கி kaadai vettai வேறு லெவலுக்கு போகுது. கருப்பு காடைங்க, செம்மையாக இருக்குது அந்த கருப்பு காடை. இன்றைக்கி kaadai vettai தான் பார்க்க போகிறோம். அதுக்கான காடை பிடிக்கிறதுக்கான மெட்டீரியல் நான் வச்சுருக்கேன் இப்போ பேக்கில். அது என்னென்னு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். திரும்ப இதாங்க எங்கள் மெட்டீரியல், காடை பிடிக்கிற மெட்டீரியல் எல்லாம் பாருங்கள். காடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொறி ரொம்ப நல்லா பிடிக்குங்க. பொறி போட்டால் நல்லா காடை மாட்டோம். நல்லா பொறி வாங்கி வந்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வலை இருக்குது, பெரிய வலைங்க. அந்த வலை போட்டு தான் அந்த காடை பிடிக்க போகிறோம். பாருங்கள், பெரிய வலை. அப்புறம் வந்து காடை பிடிக்கிற கண்ணி பாருங்கள், இது எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதெல்லாம் வச்சு தாங்க காடை பிடிக்க போகிறோம். வாங்க எப்படி காடை பிடிக்கிறது காமிக்க போகிறோம். வாங்க, இன்றைக்கி வீடியோ வந்து வேறு லெவலில் இருக்க போதுங்க, இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் போது. மறக்காமல் கண்டினியூவாக பார்த்துட்டே இருங்க.
திரு மொத்தம் பார்த்து வச்சுக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா பாருங்கள் எப்படி வயல்லாம் எரிஞ்சிருக்கு. இந்த வயலில் தான் அந்த காடெல்லாம் நிறைய இருக்குங்க. ஆனால் நிறைய பேர் எரிச்சிட்டு இருக்காங்க. எரிச்ச உடனே என்ன ஆகும்னா அந்த காடெல்லாம் பறந்து அந்த வயலை நோக்கி அப்படி அப்படி அந்த சைடு போயிட்டு இருக்குங்க. பாருங்கள், ரொம்ப எரிச்சிருக்காங்க. எதனால் எரிச்சாங்கன்னு தெரில. ஒருவேளை பீடி பிடிச்சி போட்டிருப்பாங்க, அதனால் எரிச்சிருக்காங்க. பாருங்கள், எல்லாமே எல்லா காடும் விழுந்து அப்படிங்க ஓடி இருக்கு. ஏன்னா தண்ணி உள்ள நிறைய இருக்குது, நிறைய பறவைங்க இருக்குங்க. அதனால் அந்த தண்ணி இருக்கிற இடத்துல தான் காடைங்க இருக்குது. ஏன்னா இது வெய்ய நாள் இல்லையா, அந்த தண்ணி குடிச்சிட்டு அப்படியே மொட்டை விட்டு அந்த அந்த தாங்க வசிக்கும் காடைங்க. அங்கே தான் போய் பார்க்க போகிறோம், செக் பண்ணி போக போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். நிறைய பச்சை பசேல்னு இருக்குது வயல், அங்கே தான் போய் பார்க்கலாம். இங்கே நிறைய வந்து பார்த்தீங்கன்னா காட்டு பன்னிங்கன்னா நிறைய இருக்குங்க, நிறைய இருக்குது. இருந்தாலும் நாங்கள் பயந்து தான் வந்துட்டு இருக்கோம். தனியெல்லாம் வர முடியாது இந்த இடத்துல. தனியாக வந்தோம்னா ஏதாவது கடிச்சிடும் பசங்களை, குட்டி பசங்களை.
திரு சாணம்.
இது மாதிரி முயல் நிறைய
இதோ பாருங்க
திரு
இருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் முயலோட சாணம் பாருங்க,
இப்படி இங்கே நிறைய முயல்லாம் இருக்குது பாருங்க.
நிறைய இருக்கும்.
நம்மளே ஒரு இடத்துல திருப்பி போட்டு
இப்போ வீடியோ பண்ணி பறக்கும் நிறையா. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்த தேடிட்டே இருக்கோம். எங்கே தான் வந்து காடை இருக்கிற வாய்ப்பு இருக்குன்னு அந்த இடத்துல தான் கண்ணி விட போகிறோம் வலையை வச்சு. பாருங்கள், அங்கே பாருங்கள், நாரை பறக்குது பாருங்கள், பெரிய பெரிய பறவைங்க பாருங்கள், எவ்வளோ பெரிய பறவை பாருங்கள்.
எவ்வளோ பெருசு பாரு.
இந்த ஃபுல்லாகவே அங்கே இந்த பாசை மாதிரி இருக்குங்க பாருங்கள். இந்த பாசை இருக்குங்களா, இது மாதிரி இந்தாங்க, இந்த பாசை தாங்க அந்த காடைங்க நிறைய சாப்பிடுது. சாப்பிட்டு தான் இதே கலர்லேயே அந்த காடைங்க இருக்குங்க பாருங்கள். இது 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 வந்து இப்போ பாசை வந்து அந்த காடைங்களுக்கு தீனிங்க. அந்த இந்த சைடு நிறைய தண்ணி இருக்கிறதுனால அந்த பக்கத்தில் தான் கண்ணி விட போகிறோம். நிறைய வாய்ப்பு இருக்குது பாருங்கள். நிறைய பாசங்க. இந்த பாசம் எல்லாமே இந்த கண்ணிங்க இந்த காடைங்க சாப்பிடுங்க. செம்மையாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாக காடை தாங்க.
எல்லாமே அது பறந்து போதுங்களா? எல்லாமே காடை தாங்க. இப்போ வந்து நாங்கள் அந்த பொறி போட சொல்ல அந்த பொறி வாசனைக்கு எல்லா காடையும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பாருங்க, இப்படி வரோம் சேர்த்து கம்ப. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சேர்த்து அடிக்காங்க. இங்கே பார்த்துட்டிங்கன்னா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த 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 பாசையை தான் அந்த காடைங்க வந்து நிறைய சாப்பிடுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டதுனால தான் இதே கலர்லேயே அதை இப்போ காடை இருக்குங்க பாருங்க. ஆனால் இங்கே நிறைய காடை இருக்குது, பறந்து போச்சுங்க. தண்ணி வெடிய டைமில் ஏ வாரிட்டு வரணும். பரி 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 பரிடா பரிடா,
ஒரு பூக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஏரி குளம் குட்டையில் எல்லாத்தையும் இருக்கும் அல்லிப்பூ ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா இது வாசனைலாம் சூப்பராக வரும். செம்ம வாசனை அடிக்குதுங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதனா
அங்கே பாருடா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு லொக்கேஷன் வந்துருக்குங்க. இந்த இடத்துல வந்து காடை வரதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்க. பாருங்கள், வெளிக்கிட்ட மரம், பக்கத்தில் தண்ணி, ஏன் பக்கத்தில் வயல்.
சரி இதோ ரெக்கெல்லாம் இருக்குது
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரெக்கனா காமிக்கிறாங்க கணேஷ். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய இங்கே வந்து இந்த காடை ரெக்கை தான் இங்கே வந்து போயிருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ். இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
காடை ரெக்கை இங்கே வந்து இங்கே தான் வந்து கண்ணியை நாங்கள் விட போகிறோம். வலை இங்கே தான் விரிக்க போகிறோங்க. வலை விரிச்சிட்டு பொறி அதுக்கு போட போகிறோம். பொறி போட்டால் கரெக்டாக இருக்குங்க. இதை வந்து பாருங்கள், இடம் வந்து செம்மையாக இருக்குங்க. இங்கே தான் ஃபிக்ஸ் பண்ணுறோம். வலையை ஃபிக்ஸ் பண்ணிட்டுமா அது வந்து நாங்கள் வந்து பொரியை நுணுக்கி போடுவோம். அந்த நுணுக்கி போட அந்த வாசனைக்கு இங்கே வருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் அந்த பொறி வந்து எங்கள் தெருவுக்கு சொன்னது நான் தான். எங்கள் தாத்தா எனக்கு சொல்லி கொடுத்தாரு, பொறி போட்டால் நிறைய கௌதாரிலாம் வருமா அப்படி சொல்லி கொடுத்தாரு. நைட்டில் வந்து போடுவாராம். அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறோம் சொல்லுவாங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அவனுக்கு வந்து நிறைய சொல்லி கொடுத்துட்டாரு அவங்க தாத்தா ட்ரிக்ஸு. அவன் வந்து நம்மளுக்கு சொன்னான் அந்த பொறி புளி வச்சு பிடிக்கிறது. அதனால தான் நீங்கள் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறோம் காமிக்கிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
அதுக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், இப்போ வலையை எடுத்துக்க போகிறோம். கணேஷ் முடியா வலையை
ஃப்ரெண்ட்ஸ் இதான் வலை.
கணேஷ் வா, வலையை விரிச்சிக்கலாம். ரொம்ப சிக்கலாக இருக்குது. சிக்கக்கூடாது, சிக்கக்கூடாது பார்த்துங்க. இங்கே பாடுற முள் அதை எடுத்துருக்காங்க.
எங்கள் தாத்தா
வலையை விட சொல்ல நல்லா விடணுங்க, இல்லைன்னா மிஸ் ஆகிடும். ஏன்னா வந்து ரொம்ப பெருசு இல்லை, சுற்றி குச்சி கூட அடிக்க தேவையில்ல. அப்படியே போட்டு நடுவில் கண்ணி வச்சா போதுங்க, மாட்டிக்குங்க. பாருங்க, பெரிய வலை. இது இந்த வலையை வச்சு தான் நாங்கள் சேனலை ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வலையை செட் பண்ண போகிறோம். பசங்க ரெடி ஆகிட்டானுங்க. இப்போ இந்த இடத்துல தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த இடம் தானே. வாங்க வலையை ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் தள்ளு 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 தள்ளு. அப்படியே வெயிடா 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 அப்படியே இந்த மாதிரி செட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி செட் பண்ணிட்டு வாடா.
இது மேலே இது மாதிரி முள்ளில் சுற்றிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் அது வந்து ஓடாமல் இருக்கும் இந்த சைடுக்கா. ரெண்டு எல்லா சைடும் வராமல் ஒரே வழியில் வந்து இங்கே சாப்பிடுங்க அதுங்க. அதனால் சுற்றிடு முள்ளில். ஏன்னா காடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட் கிடையாதுங்க. அதனால் வந்து சிம்பிளாக இருக்கும். இப்படி மாதிரி பண்ணிட்டா போதும். இது வந்து இந்த சைடு போகாத அளவுக்கு பண்ணுறோம். இங்கே தான் பொறி போட்டு இங்கே தான் கண்ணி செட் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செட் பண்ண போகிறோம்னா வந்து பொறி போட்டுக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாமே வலையை ரெடி பண்ணிட்டுருக்கானுங்க. இந்த ஒரே வழியில் தான் அந்த காடை வந்து போகாத அளவுக்கு அங்கே மட்டும் தூக்கி வச்சுருக்கோம் வலையை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காடை தண்ணி குடிக்க வரும். குடிக்க வர சொல்ல பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் பொரியை போட்டு போய்டுவோம். பொரியை நுணுக்கி போட்டோம் அந்த வாசனைக்கு வந்து எல்லா காடையும் வருங்க. வந்து அந்த பொரியை சாப்பிட சொல்ல அந்த காடை வந்து மாட்டிக்க வாய்ப்பு இருக்குங்க. பாருங்கள், பொரி வந்து நிறைய வாங்கியிருக்கோம். வாங்க எப்படி தூவ போகிறோம் பொரியை வாங்க. கொஞ்சம் வரும் அப்படியே எல்லாம் குச்சி எடுத்து சொல்லுங்க. பாருங்கள், இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து போட்டுனா இங்கே வந்து போட்டுனா இப்படி போட்டுடலாம்.
அங்கே மட்டும் சோறு, வேற எங்கேயும் சோறுவாதே.
இங்கே பாருங்கள், ஒரே இடத்துல போட்டு பெரிய கண்ணியை நாங்கள் இங்கே வச்சுருவோங்க. ஒரே இடத்துல ஒரே இடத்துல.
கொஞ்சம் கொஞ்சம் வெளி மேயத்துக்கோசம் கொஞ்சம் தூவி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க, உள்ளே வரும். ஏங்க நிறைய போட்டு இங்கே தான் கண்ணி ரெடி பண்ண போகிறோங்க. செம்மையாக இருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கு பாருங்க.
ஏன்னா அந்த பொரி வந்து இந்த காடைக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த விஷயத்தை உங்களுக்கு யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க, நாங்கள் சொல்கிறோம். பசங்க ரெடி பண்ணிட்டுருக்காங்க. இப்போ வந்து இங்கே தாங்க அந்த கண்ணி ரெடி பண்ண போகிறாங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பொறி போடாச்சு.
இப்படி போட்டுக்கலாங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தூவி தூவி விடுங்க.
லைட்டாக தூவி விட்டு
அப்போ தான் பொறி மாட்டி பொறி துண்டு ஒன்று ரெண்டு காடெல்லாம் வராது. வந்தால் கும்பலாக வரும். அது வத்து எதனா ஒன்றுனா மாட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா பொரி போட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பொரி போட்டாச்சு. இப்போ இந்த இடத்த ஒரு கண்ணி, அந்த இடத்த ஒரு கண்ணி, ரெண்டு கண்ணி மட்டும் செட் பண்ண போகிறேன். பண்ணிவிட்டு ஒரு 1 hour wait பண்ணுவோம். வெயிட் பண்ணால் கண்டிப்பாக வந்து நடுவெயிலுக்கு தீனிக்காக வருங்க. வர சொல்ல அந்த காடைங்க மாட்டிங்க பாருங்கள். இப்போ வந்து கண்ணி எப்படி ரெடி பண்ண காமிக்க போகிறேன். ஏ கணேஷ், இப்போ கத்தி எத்தனை அந்த கண்ணி இதில் ஓடு
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நூலும் கத்தி எடுத்துக்கணும். இப்போ வந்து அரைக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணுவீங்க, இங்கே கட் பண்ணு. இந்த இங்கே ஒன்று கட் பண்ணு, பெருசு பெருசாக போட்டுக்கணும்.
இப்போ வந்து கண்ணி தேவையான நூல்லாம் அறுத்து கொண்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
திருப்பி வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் வந்து சுருகு போடணும்.
இப்போ கண்ணி தாங்க நம்ம ரெடி பண்ண போகிறோம்.
பாருங்கள். இது மாதிரி முடிச்சு போட்டுனா தான் அது வந்து ஓடாதுங்க. இதை போட்டுக்கலாம். போட்டுட்டு நீங்கள் பாருங்கள், இது வந்து பழைய காலத்து மெத்தடுங்க. இப்படி போட்டுட்டு இப்படி முடிச்சு போட்டுடணுங்க. இப்படி முடிச்சு போட்டுடணுமா. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி வருதுங்களா. இப்போ வந்து பாருண்ணா, இப்படி வந்து வர சொல்லும். இந்த காடைங்க வந்து நிறைய வந்து நம்ம வந்து கும்பலாக பொறி போட்டுருங்க. அப்போ வந்து சிக்குங்க. சிக்கிக்கிட்டு கொஞ்சம் வச்சுட்டுங்கன்னா அங்கே பாருங்கள், இப்படி வர சொல்ல இப்படி மாட்டிக்குங்க. இப்படி மாட்டி செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது அந்த கயிறு. இப்படி மாட்டிச்சுன்னா அதனால வெளியே போக முடியாது. அதுக்கப்புறம் நம்ம போய் நீக்கி எடுத்துடலாம். பாருங்கள், இப்படி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படின்னு சொல்லித்தரேன். அது மாதிரி
இந்தா ஃப்ரெண்ட், இந்தா கத்திக்க.
இப்போ வந்து இது மாதிரி ஒன்று ஒரு ரெண்டே கண்ணி தான் செட் பண்ண போகிறோங்க. ரெண்டு கண்ணி செட் பண்ணி பார்க்கலாம். வாங்க எப்படி சொல்கிறாங்க.
இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இவ்வளோ அகலம் வச்சுட்டா போதுங்க. இந்த பொரியை சுற்றி வச்சுருங்க. பார்த்தீங்கன்னா இப்படி வச்சுட்டாங்க. இந்த பொரியை சுற்றி வச்சுட்டு இதை வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இது வலையில் வந்து தனியாக முடிச்சு போட்டுருங்க. ஏன்னா வலையோடு போக முடியாது. இதில் இப்படி பார்த்து முடிச்சு போட்டுருங்க. இது ஈஸியாக எடுக்கிற அளவுக்கு தாங்க போடணும்.
என்னடா சூறு
நம்ம கத்தி இருக்கு, போட்டுருங்க. இப்படி போட்டு அவ்வளோதாங்க வச்சாச்சுங்க.
இந்த தீபுக்கு சூறு போடு.
இப்போ கண்ணி வச்சாச்சு பொரியை சுற்றி. இப்போ வந்து என்ன பாருங்க, இந்த பொரியை வந்து கும்பலாக ஏன் போட்டிருக்கோன்னா, இது நிறைய வந்து சாப்பிடுங்க. அப்போ பண்ண சொல்ல இப்படி வந்து சீக்குங்க. எல்லாம் சீத்தி சீச்சி தான் வந்து காடை வந்து சாப்பிடும், கோழி மாதிரி தான். அப்போ சீக்க சொல்ல இந்த வந்து இது வந்து ஈஸியாக இருக்கிறதுனால சர்றன்னு வந்து காலில் மாட்டிக்கின்னு இங்கே மாட்டி கிடக்குங்க. இங்கே ஒரு கண்ணி ரெடி பண்ணிட்டு போகிறோம். அவ்வளோதாங்க, ரெண்டே கண்ணி தாங்க. லைட்டாக வெயிட் பண்ணலாம்.
இந்தா திரு
இந்த பிறகு
இந்த கன்னியா
ஓ ரெண்டு போதும்பா. இன்னொன்று வந்து கணேஷ் ரெடி பண்ணிட்டாங்க. ஒன்று வச்சு போகிறோம். செம்மையாக இருக்க போதுங்க இன்றைக்கி காடை. பசங்கள்லாம் இன்றைக்கி சண்டேன்னு சொல்லிட்டு வீட்டில் ஃப்ரீயாக இருக்காங்க. செம்மையாக சாப்பிட போகிறானுங்க.
திரு இந்தா திரு இதுவும் எங்கன்னா ஒரு இடத்துல சாம்பிள் காட்டு.
அது அந்த முறையை வை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். கரெக்டாக எல்லாமே வெயிட்டாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேமரா ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிடுறோம். அந்த காடை உள்ளே வரதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, கேமரா ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிடுறோம். போயிட்டு வெயிட் பண்ணுவோம். ஒரு 1 ஹவர் இல்லை ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஒரு ஓரமாக போயிட்டு வெயிட் பண்ணுவோம். ஏன்னா ஃபோன் இருக்குது. இது வந்து ரொம்ப காட்டான பகுதி, ஆடுங்கள்லாம் வந்து வந்து போவாங்க. அதனால் கேமரா ஃபிக்ஸ் பண்ண வந்து ஓரமாக உட்காந்து பார்ப்போம். அந்த காடை வரும். ஏன்னா மறைவான இடத்துக்கு போனோம்னா அது வந்து காடை எங்களுக்கு வந்து ஆளுங்க இருந்தால் பிடிக்காது. அதனால் வெயிட் பண்ணுவோம். கேமரா ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். வெயிட் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து சூப்பராக பிடிக்க போகிறோம் காடை. வாங்க வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 3 ஹவர்ஸாக வெயிட் பண்ணுறோங்க. செம்ம வெயிலுங்க. பையன் வந்து போயிட்டு வீட்டுக்கு போய் தண்ணி எடுத்துன்னு குடித்தோம், அவ்வளோதாங்க. ரொம்ப வெயில் காய்ஞ்சிட்டு இருக்கு இன்றைக்கி, என்னன்னு தெரில. அதனால் தான் தண்ணி பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நம்ம போய் பார்ப்போம். காடை கண்டிப்பாக மாட்டிருக்கு. ஏன்னா சத்தம் கேட்குதுங்க, நிறைய சத்தம். அதாவது ஒரு கண்ணியில் மாட்டினா எப்படி குருவி கத்துற மாதிரி கேட்டுட்டு இருக்கு. வாங்க போய் பார்க்க போகிறோம். இப்போ பசங்க எல்லாம் வரப்போகிறாங்க. வாங்க போய் பார்க்கலாம். பொறுமையாக போகலாம். வாங்க போய் பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த இடம் தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணது. நாங்கள் பேக் சைடு இருக்கோம். சத்தம் கேட்டுகிட்டே இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். நாங்கள் போயிட்டு அப்படியே சுற்றிட்டு வரப்போம் நானும் கணேஷும். வாங்க பார்க்கலாம், வாங்க போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கணேஷ் போயிட்டுருக்கான். அங்கே உள்ள ஏதோ சத்தம் கேட்குன்னு சொல்கிறான்.
ரெண்டு மாட்டிக்குது.
போ போ போ. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பாட்டு வாங்க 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 வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க,
ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பயத்தில் இருக்குது பாருங்க.
பாருங்க. ஓ செம்மையா மாதிரி இருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நார்மல் காடை அப்படியே பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க,
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பிளாக்காக இருக்குது பாருங்கள். செம்மையா.
இதாங்க நாட்டு காடை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பறகு துடிக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் பறந்துட்டு போகுது.
சுருகு போட்டுன்னு இருக்கு.
அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள், கரெக்டாக மாட்டிக்க பாருங்கள். இப்படி தான் மாட்டோம். கரெக்டாக நீங்கள் இன்னைக்கு வச்ச கண்ணி கரெக்டாக மாட்டிடுங்க பாருங்கள். ரெண்டு காடைங்க. ஏ விட்டா பறந்துடுங்க. செம்மையாக பாருங்க, பாருங்கள், அப்படியே பறந்து மேலே போயிடுங்க. இது ஏதோ கண்ணியில் வந்து மாட்டிருக்குங்க. நல்லா கருப்பு காடைங்க, செம்மையாக இருக்குங்க.
அவ்வளோ ஸ்பீடாக ஓடுங்க இது.
பொறி பாதி பாதி துண்டு.
ஃபஸ்ட்டு பொரியை சாப்பிட்ருக்கு. சீக்கு இது வந்து ஏன்னா சீக்குங்க, அதனால தான் மாடி இருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வீட்டை இதை பாருங்கள், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப பயத்தில் இருக்குது.
நம்ம வேட்டையில் இது வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு வேட்டைங்க. இந்த கருப்பு காடுனா அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கவே கிடைக்காதுங்க யாருக்குமே. நம்மளுக்கு கிடைச்சிருக்கு.
இந்த கறி
இதுவும் வந்து கௌதாரியம் ஒரே மாதிரி தாங்க இருக்கும் பாருங்க. கருப்பு ப்ளஸ்ஸு இந்த செவிலி கலந்த மாதிரி இருக்குங்க. இது வந்து நீங்கள் நார்மல் வேறு காடை பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும் பாருங்கள். இது பயங்கரமாக இருக்குது பாருங்கள். இது வந்து நம்மளுக்கு செமையாக இதுவாக போகுது. இது வந்து செஞ்சு சாப்பிட போகிறோம். நம்மளுக்கு வந்து டைம் இல்லை, ரொம்ப அன்டைம் ஆகி போச்சுங்க. ரொம்ப நேரம் கடந்து போச்சு. வீட்டை இன்றைக்கி சண்டே வேறு, எல்லா வீட்டையும் இதுதான். எங்கள் வீட்டை வேறு எங்கள் ஆயா இறந்துட்டாங்க. அதனால் என்னால் சாப்பிட முடியாது இப்போ. அதனால் வந்து பசங்க தான் சாப்பிட போகிறானுங்க. பாருங்கள் எப்படி பறக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்க போகுது. இன்றைக்கி வேட்டை வந்து வெற்றிகரமாக முடிஞ்சுதுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 காடை கிடச்சிருக்கு. நம்ம ஒன்று தான் கிடைக்கணும்னு நினச்சோம், ஆனால் நம்மளுக்கு 2 காடை நினச்சி நம்ம வச்ச பிளானில். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காடை வந்து இன்றைக்கி வேட்டை வந்து வெற்றிகரமாக முடிஞ்சுதுங்க. இது மாதிரி நம்ம சேனலில் வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஹண்டிங் வீடியோவும் வேட்டையாடுற வீடியோ நிறைய வந்துட்டே இருக்குங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்டு பண்ணி குக் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோ நிறைய வந்துட்டே இருக்கு நம்ம Thiru Tamizhan சேனலில். நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம Thiru Tamizhan சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.